எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, கனவு ஏன் வருது, எங்கேருந்து வருது, அதை யார் உருவாக்குதா, நம்மளோட மூளை உருவாக்குதா, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு சக்தி வந்து அதை உருவாக்குதா? இந்த மாதிரி கேள்விகள் ஒரு மனிதனுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அது என்னன்னு பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பழைய காலத்து நம்பிக்கைகள் என்ன சொல்லுது? பழைய காலத்து எகிப்தியர்கள் வந்து கனவை பற்றி என்ன நம்பினாங்க அப்படின்னா, கனவு அப்படிங்கிறது கடவுளுக்கிட்ட இருந்து வரத ஒரு நேரடியான செய்தி. அதாவது கடவுள் ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொல்லணும்னா அதை கனவுல சொல்றாங்க அப்படின்னு எகிப்து மக்கள் நம்பினாங்க. அந்த கனவுக்கு ஒவ்வொரு கனவுக்குமே அவங்க ஒரு மீனிங் வந்து வச்சிருந்தாங்க. பாம்பு வந்தா அது ஒரு நல்ல விஷயத்தை குறிக்கிறதாகவும், அதாவது புலி அந்த மாதிரி வித்தியாசமான அனிமல்கள் வந்தா அது ஒவ்வொரு அனிமலுக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை வந்து அவங்க குறிச்சு வச்சிருந்தாங்க. ஒரு நல்ல விஷயம் நம்ம கனவுல வந்தா அது ஃபியூச்சர்ல நமக்கு ஒரு நல்ல பாதையை கூட்டி கொண்டு போகுது அப்படின்னு நம்பினாங்க. அதே இது ஒரு கெட்ட விஷயம் நம்ம கனவுல வந்தா அது நமக்கு ஒரு வார்னிங் ஆக போகுது அப்படின்னு நம்பினாங்க. இந்தியாவுக்கு வந்தோம்னா வேதங்கள்ல பல இடங்கள்ல கனவுகளை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, கனவு அப்படிங்கிறது நம்மளோட முந்தைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களா இருக்கலாம், அதிர்ச்சியான விஷயங்களா இருக்கலாம், அது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு கனவா குறிப்புகளா வருது அப்படின்னு இந்திய வேதங்கள் வந்து சொல்லுது. கிரேக்க மக்கள், அதாவது கிரேக்கத்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூங்கும்போது நம்மளோட ஆன்மா நம்மளோட உடலை விட்டு வேற உலகத்துக்கு வந்து போகும். அந்த உலகத்துல அது யாரை சந்திக்குது, என்னென்ன அனுபவங்களை பெறுதோ அது எல்லாமே கனவா இந்த உலகத்துல உள்ள அந்த மனிதனுக்கு தெரியப்படுத்துது அப்படின்னு கிரேக்க மக்கள் வந்து நம்பினாங்க. கனவை பத்தி முதல் முதல்ல பேசிய ஒரு மனநல மருத்துவர் அவர் யாருன்னா சிக்மண்ட் Freud. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கனவு வந்து நம்மளோட ஆழ் மனதுக்குள்ள, அதாவது சப்கான்சியஸ் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த இடத்துல உள்ள நம்மளோட ரகசியமான ஆசைகளா இருக்கட்டும், நம்மளோட பழைய காலத்து நினைவுகளா இருக்கட்டும், வெளியே சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் நம்மளோட ஆழ் மனதுக்குள்ள இருக்கும். அது எல்லாமே நைட்டு தூங்கும் போது நம்ம கனவுகளா வருது அப்படின்னு சொல்றாரு. கார்ல் Jung அப்படின்னு ஒரு மனநல மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, கனவு அப்படிங்கிறது யூனிவர்சல் லாங்குவேஜ், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிம்பிள்ஸ் தான் கனவுல வரும். எக்ஸாம்பிளுக்கு பாம்பை பார்ப்பாங்க, தண்ணீரை பார்ப்பாங்க, இல்லைன்னா தீ எரியறதை பார்ப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கூட ஒரு தொடர்பு இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி ஆஹ், இயற்கையான விஷயங்கள்லாம் அவங்க கனவுல வருது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா மாடர்ன் நியூரோ சயின்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, கனவு வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸா பிரிக்கு. அதுல கடைசி ஸ்டேஜ் தான் ரெம் ஸ்லீப், ஆர்இஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ்ல வந்து பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும். ஸோ இந்த நேரத்துல என்ன நடக்கும்னா, அந்த நாள்ல நம்ம என்ன விஷயங்களை பார்க்குறோம், என்ன விஷயங்களை கேட்குறோம், யாரை பத்தி அதிகமா நினைக்கிறோம், தூங்குறதுக்கு முன்னாடி எந்த விஷயங்கள் நினைக்கிறோமோ அது கூட நம்ம கனவுல வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த காலத்து மாடர்ன் சயின்ஸ் வந்து சொல்லுது. பட் என்னதான் இருந்தாலும் நிறைய மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிப்பாங்க, இந்த விஷயம் நமக்கு முன்னாடியே நடந்த மாதிரி இருக்கே அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, தேஜாவு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுது. ஸோ இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொன்னாலும் பட் ஆதாரப்பூர்வமா எந்த ச இதுவுமே இல்லை. அதாவது ஆதாரப்பூர்வமான எந்த விஷயங்களுமே சயின்ஸில் இப்போ வரைக்கும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து மர்ம உலகம். ஸோ இதை பற்றி பார்க்கலாம். ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கனவுல ஒரு ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி தெரியுது. அடுத்த நாள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்றாரு. அவங்க யாரும் நம்மள கனவுடா, அதை நம்பாத அப்படிங்காங்க. அவர் ஃப்ளைட்டில் போகும்போது உண்மையில ஆக்சிடென்ட் ஆயிட்டு, அப்போ அந்த குடும்பத்தார்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது கனவு அப்படிங்கிறது நமக்கு ஃபியூச்சர்ல என்ன விஷயங்கள் நடக்கும் அதை முன்னக்கூட்டியே சொல்லுது, அதாவது ஒரு வார்னிங் நமக்கு கொடுக்குது அப்படின்னு நம்புறாங்க. இன்னொரு தியரி வந்து இதை என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தூங்கும்போது இன்னொரு உலகத்துக்குள்ள போறோம், அந்த உலகத்துல நமக்கு என்ன விஷயங்கள் நடக்க போதோ அந்த விஷயங்கள் நம்ம கனவுல வந்து சொல்லப்படுது. ஸோ அதனாலதான் அந்த மனிதனுக்கு வந்து முன்னாடியே தெரியப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தியரி வந்து சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது சயின்ஸால ப்ரூவ் பண்ண முடியல. ஏன்னா அவங்களால அதை ப்ரூவ் பண்ண முடியல. நிறைய ஆராய்ச்சிகள் பண்றாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆன்மீகம் தான் உண்மை அப்படின்னு நிறைய மக்கள் வந்து நம்புறாங்க. நம்ம நிறைய மக்களை வந்து கனவுல வந்து பார்த்துருப்போம். ஆனா அவங்கள யாருன்னே நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பஸ்ல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்க. அங்கே ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில் நிறைய மக்களை பார்ப்போம். நம்ம அவங்கள மறந்துடுவோம். ஆனால் பிரெயின் வந்து நம்ம அந்த எல்லா மக்களையுமே ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து நம்மளோட மனதுக்குள்ள வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிரும். ஸோ இந்த மாதிரி கனவுகள்லாம் வரும்போது நம்ம அன்னைக்கு என்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் பிரெயின் கலெக்ட் பண்ணும்போது ஸோ அந்த மக்கள் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. ஸோ அவங்க தான் நம்ம யாருன்னே தெரியாமல் சில நேரம் நினச்சிக்கிட்டு இருப்போம்ல அந்த மக்கள். ஸோ இப்போ வரைக்கும் கனவு அப்படிங்கிறது ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரி தான். அதாவது தீர்க்கப்படாத மர்மம் தான். பிரெயின்ல என்ன நடக்கு, எதனால கனவுகள் வருது, இல்லை கடவுள் தான் நமக்கு இந்த கனவுகளை உருவாக்குறாரா, ஸோ இல்லை நம்ம ஃபியூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு கனவுள் கடவுள் வந்து இந்த கனவுகளை நமக்கு அனுப்புறாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ உங்களுக்கு எந்த கனவு அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் அதுக்கான ரீசனை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நடந்த மர்மமான கனவு என்னன்னு சொல்லிட்டு போங்க. ஸோ அதுக்கான விளக்கத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிடலாம்.